முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா நிறைவுக்கு வருவதல்ல, நூற்றி ஓராவது ஆண்டு பிறந்திருக்கிற தருணத்திலே நாற்பது தொகுதிகளையும் வென்று இந்த முப்பெரும் இந்த முப்பெரும் விழா மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான விழாவிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே மேடையில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் இந்த நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றியை முதலமைச்சருக்கு உறுதுணையாக இருந்து சாதித்து காட்டியிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தமிழகத்தினுடைய உரிமைகளை டெல்லி பாராளுமன்றத்திலே உரக்க கேட்க இருக்கின்ற வெற்றி பெற்றிருக்கின்ற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைத்து கூட்டணி கட்சிகளுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த அரங்கத்திலே கோவையிலே கூடியிருக்கிற அனைவருக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். முதற்கண் இந்த விழாவை கொங்கு மண்டலத்திலே நடத்துவதற்கு அனுமதி அளித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கொங்கு மண்டல மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்று மிகப்பெரிய வரலாற்றை படைத்திருக்கின்றோம். வெற்றி பெற்று டெல்லிக்கு சென்ற பொழுது இந்தியா கூட்டணி கூட்டத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுக்கும் மற்ற மாநிலத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சியான வரவேற்பை கொடுத்தார்கள் என்று நான் யோசித்து பார்க்கின்றேன். இந்த நாற்பதுக்கு நாற்பதும் இன்றைக்கு சாதித்திருக்கிறோம் என்று சொன்னால் தமிழக அரசினுடைய திட்டங்கள் அதை கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்த்த முதலமைச்சருடைய திறமை, அதே போல கலையாமல் அசையாமல் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணி.
கூட்டணி. அப்படிப்பட்ட இந்த கூட்டணியை யார் வடிவமைத்தார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். ஒரு கூட்டணியை தொடர்ந்து பிரியாமல் நடத்துவது என்பது ஒரு தனி திறமை வேண்டும். ஆட்சியிலே திட்டங்களை தீட்டி மக்களை சென்று சேர்ந்திருந்தாலும் கூட்டணியை அரவணைத்து ஒவ்வொரு தேர்தலிலும் எல்லா கட்சிகளையும் அரவணைத்து மிகச்சிறப்பாக நடத்தியதுதான் இந்த வெற்றிக்கு காரணம் என்று சொன்னால், இந்த வெற்றிக்கான முழு முதற் காரணம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையும் சாதித்தது அவர்தான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வெற்றியை தனி மனிதனாக அதை சாதித்திருக்கிறார். அதற்கு நாம் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இன்றைக்கு நாற்பது பேரையும் வெற்றி பெற செய்த வாக்காளர் பெருமக்களுக்கு, தமிழக மக்கள், பாண்டிச்சேரியை சார்ந்த அனைவருக்கும் இந்த நேரத்திலே நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இப்படிப்பட்ட சாதனைகளை தமிழகத்திலே நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு கட்சியினுடைய, தேசிய கட்சியினுடைய தமிழக தலைவர் சொல்லுகிறார், நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு என்று டெல்லியிலே உச்சரித்து விட்டாராம். அது தமிழர்களுக்கெல்லாம் பெருமையாம். அதே போல வெகு விரைவில் தமிழகத்துக்கு தரிசனம் தரப்போகிறாராம். இப்படித்தானே திருவள்ளுவரை சொல்லி சொல்லி ஏமாற்ற பார்த்தீர்கள், திருக்குறளை சொல்லி சொல்லி ஏமாற்ற பார்த்தீர்கள், பத்து முறை தரிசனம் செய்து பார்த்தீர்கள், ஒன்றும் நடக்கவில்லையே. வெகு விரைவில் தமிழகத்துக்கு தரிசனம் செய்கிற பாரதத்தினுடைய பிரதமர் என்ன சென்னையில் இருக்கிற மெட்ரோ ரயிலுக்கு பணம் தரப்போகிறாரா, அல்லது கோவை மெட்ரோ ரயிலுக்கு அப்ரூவல் தரப்போகிறாரா, அல்லது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை இப்போது தருகிறோம் என்று சொல்ல போகிறாரா, அல்லது கோவைக்கு ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனையை தரப்போகிறாரா? இந்த கொங்கு மண்டலத்திலே வீழ்ந்து கிடக்கிற ஜவுளி தொழிலை தூக்கி நிறுத்துவதற்கு ஏதாவது திட்டம் சொல்ல போகிறாரா? இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே எப்படி வெற்றி பெற்றோமோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் உழைக்க வேண்டும். அதற்கும் பிள்ளையார் சொல்லி போடுகின்ற நாள் இந்த நாள். சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை துவக்க வேண்டிய நாள்.
அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை நாற்பது தொகுதிகளையும் கொடுத்து ஊக்கப்படுத்தி இருக்கிறோம். கொங்கு மண்டலத்தின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கடைசியாக எங்கள் மக்களின் சார்பாக ஒரு கோரிக்கையை வைத்து நான் விடைபெறுகின்றேன். கொங்கு மண்டலம் தொழில்கள் நிறைந்த மண்டலம் என்பது எல்லோருக்குமே தெரியும். பல மாநிலங்களில் இருக்கிற மக்கள், நம்முடைய பல மாவட்டங்களில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் இங்கே பணியாற்றுகிறார்கள். ஆனால் இங்கே பல பிரச்சனைகள் இருக்கிறது. கட்டமைப்புகளை மேம்படுத்த வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. மாசுபடுகிற தண்ணீரை, காற்றை சுத்தப்படுத்த வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. அதனால் இந்த கொங்கு மண்டலத்திற்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு சிறப்பு நிதியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கொங்கு மண்டலத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே உரிமையோடு கேட்டு இந்த அருமையான நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர்.